ஒரு அரசியல் களத்துல கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மறைவு என்ன தாக்கம், என்ன வெற்றிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா நீங்க பார்க்கிறீங்க?
கேக்குதுமா? பொதுவா உங்களுக்கு தெரியும், திரைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வருவதை நான் அடிப்படையில் கொள்கை அளவில் நான் வந்து அதுல முரண்பட்டிருப்பேன்னு நம்ம சுயிதா மேடமுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும். ஆனா நான் அண்ணன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி பார்க்கல. நான் ஏன்னா நான் வந்து கால்சட்டை பருவத்தில் ஈழ ஆதரவு, அதாவது இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல அண்ணன் விஜயகாந்த் கலந்து கொண்ட நிலையிலிருந்து ஈழத்தமிழர்களினுடைய உரிமை போராட்டத்தில் அவர் திரைத்துறையிலும் வலிமையாக வளர்ந்து வந்த நிலையிலையும் களத்துல நின்று போராடி பல்வேறு அரசியல் கட்சிகளோடு கூட்டமைப்புகளோடு இணைந்து அந்த மேடைகள்ல அவர் பேசியது நான் வந்து அவருக்கு நெருக்கமா பரிச்சயமா இருந்தேன். நான் மதுரையில நடந்த தெக்குமாசி வீதியில நடந்த அந்த ஈழத்தமிழர்களுடைய உரிமை கூட்டத்துல அந்த போராட்டத்துல அதன் மீது அவர் வைத்திருந்த அந்த விடுதலையின் மீது, ஈழத்தமிழர்கள் மீது அவர் கொண்டிருந்த மாறாத பற்று, அதற்காகவே தான் ஈண்டெடுத்த அன்பு மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தது. அப்படி தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் அவர் மாறாத பற்று கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு பகுத்தறிவுவாதி, திராவிட இயக்க கோட்பாட்டுகளை உள்வாங்கி கொண்டிருந்த, அதே மாதிரி ஒரு சிகப்பு சிந்தனையை பொது உடைமை கருத்துக்களையும் உள்வாங்கிய ஒரு மிகச்சிறந்த மாமனிதர். அப்படிங்கிறதுனால நான் அந்த திரைத்துறையிலிருந்து அண்ணன் விஜயகாந்த் கேப்டன் தேமுதிக தலைவர் வந்தாலும் நான் தனிப்பட்ட முறையில மற்ற இதர நடிகர்களை விமர்சித்ததை போல அண்ணன் விஜயகாந்த கேப்டனை நான் எப்பவுமே நான் விமர்சித்ததில்லை. அது மட்டும் இல்ல, நீங்க ஏற்கனவே சுதமா சொன்ன மாதிரி அவங்க திரைத்துறையில அவர் காலடியை வைத்த காலத்திலும் அவர் தேடி தேடி தேர்வு செய்து எப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை நடித்தார் என்றால், ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற படங்களாக அந்த பாத்திரங்களை ஏற்றுத்தான் நடித்தார். அநீதிகளுக்கு எதிராக வீரியமாக போராடுகிற ஒரு கலைஞனாக அவர் அந்த பாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். அதுல நீங்க நம்ம தம்பி சூர்யா சொன்ன மாதிரி, இன்னும் ரொம்ப திராவிட தம்பி சொன்ன மாதிரி மனிதாபிமானத்தோடும் வீரியத்தோடு அவர் வந்து போராடுவார். நீங்க கேப்டன் பிரபாகரனா இருந்தாலும், ஊமை விழிகள் படமா இருந்தாலும், நீங்க ரமணா வரைக்கும் பல படங்கள்ல வீரத்தோட நகர்ப்புற நடிகராகவும் அதிகார வர்க்கத்தோட எப்படி முரண்படுவதுங்கிறதையும் பார்த்துருப்பீங்க வல்லரசு வரைக்கும். இன்னொரு புறம் நீங்க வைதேகி காத்திருந்தால் அப்படின்னு ஒரு படம், பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல்களும் இவருடைய அப்படியே இவர் எந்த பார்வையை இந்த சமூகத்திற்கு தந்தாரோ திரைத்துறையில், அதற்கு நேர் மாறா நீங்க அப்படி ஒரு படத்தை நீங்க இந்தியாவில் அல்லது உலகத்துல அப்படி ஒரு பாத்திரத்துல ஒரு கருத்த மனிதர் அப்படி ஒரு தாடி வைத்து மிக எளிமையா நடிச்சிருப்பார். அது நம்ம எண்ணி எண்ணி வியக்கமா இருக்கும் வைதேகி காத்திருந்தால். பிரியன்னு சொன்ன மாதிரி அதே மாதிரி நீங்க அம்மன் கோவில் கிழக்கால, கடைசியா சின்ன கவுண்டர், தவசி வரைக்கும் ரொம்ப கவனமா நீங்க அந்த பெரிய சட்டை, அப்புறம் மஞ்சள் பையோட ஒரு மூத்த அண்ணன் தம்பிகளுக்கு எப்படி எல்லாம் உதவி செய்வார், தாய் மீது எப்படி பற்று வைத்திருப்பார், இதெல்லாம் பெரும்பாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவோட அதை தழுவி அவர் விரும்புகிற மாதிரியே வந்தாரு. அதனால நம்ம வந்து அவர் அண்ணனை வந்து கேப்டனா நம்ம வந்து ஆதரிச்சோம். நாங்க நீங்க சொன்ன மாதிரி 2006 சட்டமன்ற உறுப்பினராக விருத்தாச்சலத்துல வெற்றி பெறுகிறார் என்ற அளவு கட்சியையும் அப்பொழுது வளர்த்து கொண்டே வருகிறார். 2011 புரட்சித் தலைவர் அம்மாவோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கேப்டன் அண்ணன் விஜயகாந்த், புரட்சித் தலைவர் அம்மா பல்வேறு கட்சிகளாக இணைந்து போட்டியிடுற மகத்தான வெற்றி. நான் கிராமப்புறங்களிலே பரமத்திவேலூரில் போட்டியிடுகிற பொழுது நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு கூட்டணியில நாங்கள் போட்டியிட்டாலும் அடர்த்தியாக வீரியமாக இளைஞர்கள் மக்கள் கூட்டம் கூட்டமாக தேமுதிக கொடியோடு வந்து எனக்கு வாக்கு சேகரித்து வரவேற்று அன்பு பாராட்டி 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு தேமுதிக பெரும் துணை புரிந்தது. அதுல கேப்டன் என் மீது தனிப்பட்ட அன்பும் பாசமும் வைத்திருந்தார். நாங்கள் ஈழ ஆதரவு, விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு அண்ணன் பிரபாகரன் மீது மாசற்ற பேரன்பு வைத்திருந்தவர் அண்ணன் விஜயகாந்த். அதனாலேயே எனக்கு கூடுதலா விஜயகாந்த் அண்ணன் மேல எனக்கு ரொம்ப பாசமா இருப்பேன். அவர் வந்து நீங்க 2011 எதிர்கட்சி தலைவராக சட்டமன்ற பேரவைக்குள் வந்த பிறகு ஒரு நெருக்கடியை சந்திப்பாங்க எல்லாருமே. ஏன்னா அதிகாரம் வலிமையா வந்துருச்சு, சட்டமன்ற பேரவைக்குள்ள வந்துட்டாரு. புரட்சி தலைவருக்கு வலதுகரமாக இருந்த அண்ணன் பண்ருட்டியார் சட்டமன்ற பேரவையில் ஒரே இருக்கையில், பக்கத்து இருக்கையில், முன்வரிசையில் தனியரசு அமர்ந்திருக்கிறேன். அண்ணன் விஜயகாந்த் இருக்காரு, அருகாமையில பண்ருட்டியார் இருக்கார் துணைத் தலைவரா, சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர். ஆரோக்கியமான விவாதம் தான் போயிட்டு இருக்கும். அப்ப அம்மா முதலமைச்சர், புரட்சி தலைவர் அம்மா முதல்வர். ஆனா நீங்க மிக குறுகிய காலத்திலேயே உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் வெளியேறி பிரிஞ்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சங்கரன் கோவிலையும் புதுக்கோட்டையிலையும் இடைத்தேர்தல் நடக்கிறது. இதுல வெளியேறிய பிறகும் கூட சட்டமன்றத்திற்கு உள்ளும் சட்டமன்றத்திற்குள் வெளியிலும் அண்ணன் விஜயகாந்த் எந்த தடுமாற்றமும் இல்லாமல், எந்த சமரசமும் இல்லாமல் அந்த சட்டமன்றத்திற்குள்ள மக்கள் பணியை செய்கிறார். அவர் திரைத்துறையில் போராடி போராடி வளர்ந்தார். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை வாரி இறைத்து மக்களின் பேரன்பை பெற்றார். அதே மாதிரி நீங்க அரசியல் துறையில சட்டமன்ற பேரவைக்குள் வந்த பிறகு கூட மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தார். ஆளுகிற கட்சிக்கு அடிபணிந்து அதை தழுவி ஒரு அரசியல் நடத்த வேண்டும் என்று அவர் விரும்பவே இல்லை. கிட்டத்தட்ட அவர் ஒரு முதிர்ந்த நிலையில தான் இருந்தார். ஏற்கனவே அவர் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்து தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம் அல்லது தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கெல்லாம் ஒருத்தர் தலைவராக இருந்து குற்றச்சாட்டு இல்லாமல் வெளியேறியதாக வரலாறே இல்லை. ஆனால் ஆருயிர் அண்ணன் கேப்டன் மட்டும்தான் அவர் அந்த பதவியை வகித்து அந்த பதவிக்கு பெருமை சேர்த்தார். அப்படிப்பட்ட அந்த மகத்தான மனிதர்.